வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இந்த மார்கழி மாசத்துல பெருமாள் கோயில்ல பண்ணக்கூடிய பிரசாதம் dosai recipe தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த dosai வந்து அழகர் கோவில் பெருமாளுக்கும் நிவேத்தியம் பண்ணுவாங்க. இங்க ஸ்ரீரங்கம் கோவில்ல பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்கு பகல் 10 ரா 10 அப்படின்னு 20 நாள் உற்சவம் நடக்கும். அந்த 20 நாளே ரொம்ப ஸ்பெஷலா பெருமாளுக்கு அம்சி பண்ணக்கூடிய dosai recipe தான் இது. அதே மாதிரி நம்ம பண்ண போறோம் அப்படின்னு நான் சொல்லலை. கண்டிப்பா கோவில் பிரசாதம் கோவில் பிரசாதம் தான். நம்ம வீட்லயும் அதே மாதிரி பண்ணி பார்த்து நம்ம வீட்டு சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவ காலத்துல நீங்க ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த dosai பிரசாதம் கண்டிப்பா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. இது ரொம்பவே அருமையா இருக்கும். ஸ்பெஷலா அந்த 20 நாள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பிரசாதம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த பெருமாள் கோயில் dosai எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த dosai பண்றதுக்கு 2 கப்பு பச்சரிசி, 1 கப்பு முழு உளுந்து. இந்த பார்த்தீங்களா ஃபுல்லாக இருக்குது பாருங்க, உடையாம முழு உளுந்தா இருக்கும், தோலோட இருக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஏன்னா இந்த முழு உளுந்து ஊறுறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். பாருங்க, நான் அதை ஊற வச்சு வச்சிருக்கேன், நல்லா ஊறி இருக்கு. நம்ம ஊற வச்ச பச்சரிசி உளுந்தை நான் மிக்சி ஜாரில் எடுத்துட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸ் ரவா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சதுல பாதி அரிசி உளுந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், மீதியும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி நைஸ் ரவா பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாவில் இந்த உப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு 6லேருந்து 8 மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம மாவு அரைச்சி வச்சு 6 மணி நேரம் ஆயாச்சு. மாவு பாருங்க சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா அப்படி ஃபோமியாக இருக்குது பாருங்க மாவு. பாருங்க, 1 டீஸ்பூன் மிளகும் 1 டீஸ்பூன் ஜீரகமும் நான் கோர்ஸாக பவுடர் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி இது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி இல்லைன்னா சின்ன பீஸ் சுக்கு அதை வந்து நம்ம ஜீரக மிளகத்தோடையே சேர்த்து பவுடர் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம சேர்த்துருக்கிற மிளகு, ஜீரகம், சுக்கு ஃபுல்லாக இந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவோட பதமும் இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நம்ம இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்தில் இருக்கணும். வாங்க இப்போ பெருமாள் dosai நம்ம பண்ணிடலாம். கல் சூடாயாச்சு. இந்த dosai வந்து கொஞ்சம் திக்காக, அது கனமாக தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் மாவு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணால் போதும்.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றது அப்படின்னாலே நெய் தான். கோவில்லையும் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய். ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம்ல வச்சுக்கலாம். இப்போ தோசையை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இது இந்த மாதிரி கலர்ல தான் இருக்கும். ஏன்னா நம்ம கருப்பு உளுந்து யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா. பாருங்க, இந்த சைடும் நல்லா தோசை வெந்தாச்சு. இப்போ இந்த தோசையை சுவாமி பிரசாதத்துக்காக இந்த பிளேட்ல நம்ம எடுத்துப்போம். இதே மாதிரி நமக்கு எத்தனை தோசை வேணுமோ நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். பெருமாள் கோயில் தோசை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. பிரசாதம் வந்து நம்ம எடுத்துக்கலாம் வாங்க. இந்த தோசை பிரசாதம் வந்து எல்லா பெருமாள் கோவில்லையும் உண்டு. ஆனால் ஸ்ரீரங்கம் கோவில்ல இந்த தோசையை வந்து sambara dosa அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வைகுண்ட ஏகாதசி உற்சவ காலத்துல ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு இந்த மாதிரி தோசை தான் அம்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த சைஸ்ல இருக்காது, நல்ல பெரிய தோசையா இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் திக்கா இருக்கும். பிரசாதம் இல்லையா, ரொம்ப டேஸ்டா இருக்கும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். கலர் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நம்ம மற்ற தோசை பண்ற மாதிரி அப்படியே மொறு மொறுன்னு அட்ராக்ஷனா அப்படிலாம் இருக்காது. இதே மாதிரி கலர்ல தான் இருக்கும். வாங்க நம்ம பிரசாதம் எடுத்துக்கலாம். பிரசாதம் வந்து தேவாமிர்தமா இருக்கு. பிரசாதம் அப்படின்னாலே அது ரொம்ப அருமையாவே அமைஞ்சிரும். நல்லா நெய் வாசனையோட அருமையா இருக்கு. நம்மளும் வந்து இந்த மார்கழி மாசத்துல நம்ம வீட்டு சுவாமிக்கு இதே மாதிரி sambara dosa இல்ல பெருமாள் கோவில் தோசை பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷம் கூட. ரொம்ப ஈஸியா நம்ம வீட்டுல பண்ணக்கூடிய பிரசாதம். அதே நேரம் இந்த மார்கழி மாசத்துக்கு ரொம்ப விசேஷமான பிரசாதம். கண்டிப்பா எல்லாருமே இந்த தோசையை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்களும் பிரசாதமா எடுத்துக்கோங்க. பிரசாதம் அப்படிங்கிறனால கண்டிப்பா சூப்பராகவே அமையும். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.